இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பத்து முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது, உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று எந்த ஒரு சமூக சேவை சார்ந்த செயலை செய்தாலும் இப்படியாக நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லி பெருந்தன்மையோடு சொல்ல வேண்டும் என்று அழைக்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இது எங்களுடைய கடமை, நாங்கள் பயனற்ற பணியாளர் என்று சேவை செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய மனநிலையை கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்கிறோம். அப்படி செய்துவிட்டு அவர்களிடத்திலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, ஏன் பெற்றோருக்கு என்னும் முதியவர்களுக்கு, நோயாளர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும். ஆண்டவரும் அதை சொல்லுகிறார். அது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆனாலும் கூட அதை நாம் நம்முடைய ஒரு கடமையாக பார்க்காமல் ஒரு வகையான எதிர்பார்ப்போடு தான் பார்க்கிறோம்.
நான் இதை செய்தால், இந்த உதவியை செய்தால் எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன கிடைக்கும் என்றுதான் பார்க்கிறோம். நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், இது எங்களுடைய கடமை என்று பார்ப்பதில்லை. ஒவ்வொரு மகனோ அல்லது மகளோ தன்னுடைய தாய் தந்தையை கவனித்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். அது அவர்களுடைய கடமை. அதே போல திருச்சபைக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த சமூகத்திற்கு பல கடமைகள் உண்டு. ஆனால் இந்த கடமைகளை செய்வதற்கு கூட இன்று நாம் பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசு ஊழியர்களாக இருக்கலாம், மற்ற வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்கள் ஊதியத்திற்கு ஏற்றாற் போல வேலையை, அவர்களுடைய கடமையை கூட செய்வதில்லை. அந்த கடமையை செய்வதற்கு கூட நாம் பல நேரங்களிலே பணம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக நமக்கு மேல் இருப்பவர்களை குறித்து நாம் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட பல வேளைகளிலே வாக்கு செலுத்துவதற்கு கூட இன்று மக்கள் பணம் கேட்பதை பார்க்கிறோம். அது நம்முடைய கடமை, நம்முடைய உரிமை, நம்முடைய முக்கியமான ஒரு நிலை, உரிமை. ஆனால் அதற்கு கூட நாம் பணம் கொடுத்தால்தான் வாக்கு செலுத்துவேன். நாம் இப்படியாக தவறு செய்கிற பொழுது நாம் தேர்ந்தெடுப்பவர்களும் அப்படி தவறாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய கடமையை செய்வதற்கு நம்மிடத்திலே இப்படியாய் சுரண்டி கொண்டுதான் இருப்பார்கள். எனவே எது நம்முடைய கடமை என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்கென்று நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. இந்த சமூகத்திற்கென்று, இந்த திருச்சபைக்கென்று நமக்கு சில கடமைகள் உண்டு. அவற்றை நாம் செய்தே ஆக வேண்டும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், பலனையும் எதிர்பார்க்காமல் நாம் நம்முடைய வேலையை செய்கிறோம் என்று சொன்னால் நாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய சீடராய் இருக்க முடியும். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், என்னை பின்பற்ற விரும்பக்கூடியவர்கள் தன்னலம் பாராமல், சுயநலம் இல்லாமல் அவனுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வரட்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சீடர்கள், ஆண்டவர் இயேசுவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் பயனற்ற பணியாளர்கள் என்ற மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். அவர்களுக்குரிய கடமையை செய்ய வேண்டும். ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் கைமாறு கொடுப்பார். என் பொருட்டு தன்னுடைய தாய் தந்தையை விட்டுவிட்டு வரக்கூடிய எல்லோருக்கும் இம்மையில் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தையும் மறுமையில் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன் என்று ஆண்டவர் இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை, உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஊதியத்திற்கு ஏற்றாற் போல உழைப்பை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான கைமாறி கொடுப்பார். அவர் பராமரித்து கொள்வார்.
பல நேரங்களிலே நாம் எதிர்பார்ப்போடு வேலை செய்வதனால்தான் திருச்சபையிலும் பணியாளர்களாக நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஆலய காரியத்திற்கு நான் உதவுகிறேன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், ஆனால் என்னை மதிக்கவில்லை, எனக்கு முன்னிலை கொடுக்கவில்லை, எனக்கு முதன்மையான இடத்தை கொடுக்கவில்லை, கல்வெட்டில் என் பெயர் இல்லை, எனக்கு அவர்கள் மேடையிலே இடம் கொடுக்கவில்லை, என்னை எனக்கு நன்றி சொல்லவில்லை என்றெல்லாம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் என்று சொல்லி கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலையை, நம்முடைய கடமையை திறம்பட செய்வோம். இறைவன் எல்லா நிலைகளிலும் நம்மையும் நம் குடும்பத்தையும் சிறப்பாக வழிநடத்துவார். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இதோ இந்த நாளில் ஒரு சிறிய உதவியையாவது நாம் செய்வோம். இறைவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவே ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்களினால் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லும் அளவிற்கு பணிவிடை புரியக்கூடிய ஊழியர்களாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் பாவத்தின் பிடியிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் இயேசுவே. இயேசுவே ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றி நீரே ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கக்கூடிய இந்த வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உமக்கு உகந்தவர்களாய் நீர் மாற்றுவீராக. இயேசுவே ஆண்டவரே, படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. உமக்கு உகந்த தலைவர்களாய் அவர்களை உருவாக்குவீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த சமூகத்தில் பொறுப்போடு இருக்க நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த ஜெப வேளையிலே நாங்கள் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் இயேசு ஆண்டவரே உம்மிடத்திலே நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை நல்வழிப்படுத்தும். எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இயேசுவே ஆண்டவரை கற்றுக் கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.